மகரம் ராசிக்காரர்களே, 2026 அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் ஒர்க், ரிசல்ட். இந்த ஃபார்முலா கிளியர்லி ஒர்க் ஆகும் வருடம். கடந்த சில வருடங்களா நம்ம உழைக்கிறோம், ஆனா பலன் தாமதம் ன்னு ஃபீல் பண்ணினீங்கன்னா, 2026 ல அந்த வெயிட் முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த வருடம் ஃபிளாஷி இயர் கிடையாது, ஆனா சாலிட், ரிஸ்பெக்டபிள், ஸ்டேபிள் இயர். இந்த வருட தீம் ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெக்கக்னிஷன். உழைப்போ அதிகம், பொறுப்போ அதிகம், ஆனால் அதற்கேற்ற மரியாதையும் வரும். 2026ல நீங்க யாருன்னு மக்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். மகர ராசிக்கு சனி ரொம்ப முக்கியம். 2026 இல் சனி உங்களிடம் சொல்வது, நீ உருவாக்குறது மெதுவாதான், ஆனா அது அசையாத ஃபவுண்டேஷன். கரியர் ல discipline, time management, responsibility overload. சோம்பேறித்தனம் இருந்தா 2026 பனிஷ் பண்ணும். கன்சிஸ்டன்சி இருந்தா 2026 கிரவுன் போடும். குரு உங்களுக்கு கைடன்ஸ், சப்போர்ட், ரைட் பீப்பிள் கொடுக்க ஆரம்பிப்பார். Senior support, mentor advice, family blessings. Immediate luck இல்ல, கரெக்ட் டைரக்ஷன் இருக்கு. கு பிறகு கரியர் கிளாரிட்டி சூப்பர் ஆவரும். ராகு ஆம்பிஷன் அதிகரிக்கும், இன்னும் மேல போகணும் ன்னு தூண்டும். கேது அன்னெசரி ஈகோ கட் பண்ணும், இன்னர் மெச்சூரிட்டி தரும். அதனால் ஆம்பிஷன், விஸ்டம் பேலன்ஸ் பண்ணுங்க. ஒர்க்லோட் அதிகம், promotion delay possible, but authority increase. இயர்க்கு நீங்க இம்பார்ட்டன்ட் பர்சன் ன்னு ஆஃபீஸ்ல ரெப்யூட்டேஷன் பில்ட் ஆகும். Business slow but stable growth. Government, real estate, construction, traditional business good. Risk avoid பண்ணுங்க. Long term planning best. Money wise, 2026 disciplined year. Income steady, expenses planned, savings slow but sure. Property related expense, family responsibility expense. Speculation avoid, fixed investment better. Year end க்கு financial confidence increase. Maturity year. Drama கம்மி, ஸ்டெபிலிட்டி அதிகம். இருந்தா work family connection மூலமா serious relationship chance. Committed, expectation clear ஆ பேசினா ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங். கு 2026 favourable but slow. Proposal delay possible. Family discussion long. ஆனா ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆனா long lasting marriage. Second half better. ல responsibility carrier நீங்கதான்.
Parents' health concern. Family depend on you. இதனால் ஸ்ட்ரெஸ் வரும். ஆனாலும் ஃபேமிலி ரெஸ்பெக்ட் கூடும். Health average to good. Attention areas: knee a joint pain, back pain, a stress related fatigue. Walking, oil massage, proper sleep. Mental peace improve August. Routine maintain பண்ணுங்க. Saturday Shani worship, black sesame oil donation. Discipline, honesty. Mantra: Om Sham Shanicharaaya Namaha, 11 times daily. மகரம் ராசிக்காரங்களே, 2026 உங்களை ஃபிளாஷி சக்சஸ்க்கு கொண்டு போகல. Respect, stability, long term power இதெல்லாம் இந்த வருடம் மெதுவா உருவாக்கும். நீங்க உழைப்பை விடாதீங்க. பலன் கண்டிப்பா வரும். மகரம் ராசிக்காரர்களே, 2026 உங்களோட உழைப்புக்கு மூனமா மரியாதை கொடுக்குற வருடம்.